சீனு மாயா ரெண்டு பேருமே காம்படிஷனில் போட்ட விலங்கை கழட்டுறதுக்கு வழி இல்லை, சாவி காலையில் தான் கிடைக்கும், காலையில் கழட்டிக்கலாம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சீனுவும் மாயாவும் கை விலங்கோடவே வீட்டுக்கு வராங்க.
ரெண்டு
ரெண்டு பேரும் கை விலங்கை விட்டு பிரிய முடியாம ரெண்டு பேருமே ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒன்னா போய் தூங்குறாங்க. ஒரே பெட்ல ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் படுத்திருக்காங்க.
மாயா
சந்தடி காப்புல சீனு மேல விழுகவும் சீனுவுக்கு முத்தம் கொடுக்கவும், ஏய் சும்மா படுத்திருக்க மாட்டியா அப்படின்னு வேண்டாத மாதிரி சீனு சொல்லவும், ஐயோ என்ன சீனு நான் என்ன வேணும்னா செய்யறேன், தெரியாம பட்டுருச்சு, அதுக்கு போய் இப்படியா கோவிச்சுக்குவே அப்படின்னு மாயா கேட்கவும், இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கொஞ்சி பேசுற மாதிரி இருக்கு. இந்த பக்கமா பத்மாவும் பார்வதியும் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
மந்திர
மந்திரக்காரி மாயா என்னெல்லாம் வேலை பார்க்கறா பாத்தியா, என் பையன் சீனுவுக்கு எதுவுமே தெரியாது, இவ பண்றது தாண்டி அத்தனை வேலையும், அவனை என்னமா தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கா, இவளை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாம்பாட்டியை கூட்டிட்டு வந்து பாம்பை கொண்டு வந்து ஜன்னல் வழியே விடுறாங்க.
அவனை
பாம்பும் அந்த பக்கமா உசு உசுன்னு நெளிஞ்சு வந்து பாய் மேல படுத்துக்கிட்டே உசுங்குது. சீனு மாயா ரெண்டு பேரும் நல்லா அசந்து தூங்க போற நேரத்துல சீனு முழிச்சு பாக்குறாங்க. ஐயோ அங்க பாருடி பாம்பு பாம்புன்னு அலறாரு.
மாயா
பாத்துறாங்க. அட இதுக்கு ஏன்ப்பா இப்படி பயப்படுற, கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க.
எது
பயப்படுறனாயே உனக்கு பயமாவே இல்லையா? ஐயோ அம்மா எனக்கு பயமா இருக்குது அம்மா அம்மாங்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் உங்க அம்மாவையே கூப்பிடாத, நாமளே சமாளிக்கலாம், பேசாம இரு இப்படி சொல்லவும் பத்மாவுக்கு பாத்தியாடி அவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, என் பையனையே ஏன் கூப்பிட வேண்டாம்னு சொல்றா, இவளுக்கு இருக்கு இன்னும் இருக்கு இருன்னு பேசிட்டு இருக்காங்க பத்மா.
இப்படி
ஐயோ அண்ணி முதல்ல அங்க பாருங்க, உங்க பையன் பயப்படுற மாதிரி பயந்துகிட்டே இந்த மாயாவை என்னமா கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, சீ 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 இதெல்லாம் கண்ணுல பாக்குறக்கே நல்லா இல்லைங்க நீங்கிறாங்க.
ஏ மாயா
பாம்பு பாம்பு கிட்ட வருது வர, ஐயோ எனக்கு பாக்குறக்கே பயமா இருக்கு, எப்படியாவது என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சத்தம் போடுறாங்க. ஐயோ சீனு நீ அலறாத, தைரியமா இரு, அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு மாயா சர்வ சாதாரணமா போய் அந்த பாம்பை பிடிக்கிறாங்க. பார்வதியும் பத்மாவும் வாய் மேல கை வைக்கிறாங்க. ஐயோ பாத்தீங்களா நீ இவ்வளவு சர்வ சாதாரணமா இந்த பாம்பை பொம்மை பாம்பு மாதிரி நினைச்செல்லாம் பிடிக்கிறா, ஐயோ இவளை ஒண்ணுமே பண்ணாதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது மாயா சர்வ சாதாரணமா அந்த பாம்பை சுருட்டி பிடிச்சிடுறாங்க.
ஐயோ
என்ன சீனு இதுக்கு போய் ஏன் இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து ஜன்னல் கிட்ட அப்படி தூக்கி விசிறி வீசுறாங்க. வீசின வேகத்துல பத்மா பார்வதி மேல விழுந்துருது. ஐயோ அம்மான்னு அலறி எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க ரெண்டு பேரும். ரொம்ப நேரமா சீனு பாம்பை பார்த்து பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. சீனு எதுவா இருந்தாலும் பயப்படாத, நான் இருக்கேன், தைரியமா இருங்கிறாங்க மாயா. பார்வதி பத்மா கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா நீ அவ எதுக்கும் பயப்படாதவ, பாத்தீங்களா பாம்பையே கையில பிடிச்சு தூக்கி வீசுறா பாருங்க, சினிமாவில பார்த்த மாதிரியே இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இவ பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளை எப்படித்தான் மிரட்டி விரட்டி அனுப்புறதுன்னு தெரியலையேங்க நீங்கிறாங்க பார்வதி.
அப்பா பார்வதி
பார்வதி அதான் எனக்கும் ஒன்றும் புரியலைங்கிறாங்க. அட போங்க நீ, பையன் பையன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க சீனுவ, ஆனா சீனு என்னமா பயந்து நடுங்கி மாயாவை கட்டி பிடிச்சிட்டு இருந்தானே, சீ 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 பார்க்க சைக்கிளுங்கிறாங்க பார்வதி.
பார்வதி
எனக்கு ஒரு ஐடியா, இவளை வேலையில விரட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்குங்கிறாங்க. அப்படியா என்ன நீ சொல்லுங்கிறாங்க. முதல்ல சாருவை ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லு, கூடி சீக்கிரம் இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறேன்னு சொன்னா நல்லா சீனு.
சாரி
இங்க வந்து சீனு கிட்ட நல்லா நெருங்கி பழகுனான்னு வையேன், மாயா தன்னால ஓட்டம் முடிச்சிருவாங்கிறாங்க. அட ஆமாங்கண்ணி இது கூட நல்லா தானே இருக்கு, சரி மாமாவையும் சாருவையும் கோயிலுக்கு வர சொல்லி நம்ம பிளான் என்னங்கிறத சாருக்கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லி வைக்கலாங்கிறாங்க. பொழுது விடிஞ்சதும் மாயா சாவி அவங்க கிட்ட தான் வச்சிருக்காங்க. இருந்த ஹேண்ட் காப்பு கழட்டிடுறாங்க.
இதை பார்த்த சீனு சரியான கோவத்துலையும் டென்ஷனா இருக்காங்க. ஏ மாயா, இதெல்லாம் நீ பண்ண வேலை தானே, எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. சாவி உன்கிட்ட தான் இருந்ததா, அது அப்பவே ஏண்டி நீ திறந்து விடல அப்படின்னு கேட்குறாங்க. சீனு, உன்னை ஒரு நாளாவது என்கிட்ட அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு, அதனால தான் நான் வச்சிருந்தேன். இதுக்கெல்லாமா கோவிச்சுக்குவே, கோவிச்சுக்கிட்டியா அப்படின்னு மாயா கேட்க, உன்னை அப்படின்னு அடிக்கிற ஓடி வராங்க. ஜானகி பார்த்துட்டு, என்ன மாயா ஏன் எப்போ பார்த்தாலும் சீனு கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமா பெரியமா, அவன் என்கிட்ட பாசமா இருக்கிறத விட அன்பா இருக்கிறத விட இவன் இப்படி இருக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாயா, உனக்கு கல்யாணமே ஆனாலும் அப்பவும் நீ சின்ன பிள்ளை மாதிரி இன்னும் குறும்புத்தனத்தை விடவே இல்லை பாருங்கிறாங்க ஜானகி. பத்மா பார்வதி ரெண்டு பேரும் கோயில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு, நாம எவ்வளவு நேரமே வர இன்னும் உங்க மாமாவும் சாருவும் காணுமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அதான் வந்துட்டாங்க பாருங்கிறாங்க. மகாலிங்கம் சாருவை கூட்டிட்டு வராங்க. இங்க பத்மாவும் பார்வதியும் போய், சாரு வாமா எப்படி இருக்க, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, ஆமா வெளியூர்லாம் போயிட்டு வந்தியே எப்படி இருக்கு, பிரயாணம் நல்லா இருந்துச்சா அப்படின்னு எல்லாம் விசாரிக்கிறாங்க. என்னத்தை செய்யறது, நானும் உங்களுக்கு மருமகளா வரணும், அந்த வீட்டுல நானும் வாழணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்காம போச்சு. இது எல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்ச நாள் வெளியூர் போய் இருக்கலான்ட்டு போனேன். சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நாமளும் எவ்வளவோ திட்டங்கள் போட்டோம், ஆனா அது எல்லாமே அந்த மாயா முறியடிச்சிட்டாளே. மாயா சீனு எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க சாரு. சாரு நீ மறுபடியும் என் வீட்டுக்கு வரணுங்கிறாங்க. அத்தை என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமா சாரு, நாளுக்கு நாள் அந்த மாயாவோட அட்டகாசம் எங்களால தாங்கவே முடியல. முதல்ல மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டி ஆகணும். அவ வெளியே தொலைஞ்சானா தான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். இப்ப சீனுக்கே மாயாவை பிடிக்கிறது இல்ல தெரியுமா? மகாலிங்கத்துக்கிட்ட பத்மா கேக்குறாங்க, சாருவை நான் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன், அவளை கூட்டிட்டு போனா தான் சீக்கிரமா மாயாவை வெளியே விரட்ட முடியும். ஏமா நீங்க சாருவை கூட்டி போறேன்னு கூட்டி போறீங்க, சாருவும் வந்துடுறா, ஆனா அந்த வீட்டுல எல்லாரும் ஒத்துக்கணுமே, முக்கியமா ரகுராம் ஒத்துக்கணுமேமா அப்படின்னு மகாலிங்கம் சொல்ல, அண்ணே இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லை எங்க அண்ணன், எந்த விஷயத்திலையும் அவர் தலையிடுறதே இல்லை, அவங்கவுங்க பிரச்சனைகளை அவங்கவுங்களே தீர்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாரு. வீட்டு பொறுப்பு நிர்வாகம் எல்லாமே சிவராமன் கிட்டையும் இதோ பார்வதி கிட்டையும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லைங்கிறாங்க பத்மா. அண்ணன் எந்த விஷயத்திலையும் தலையிடாதனால ஜானகி அண்ணையும் எல்லா விஷயத்திலையும் ஒதுங்கி நின்னுக்கிறாங்க. நீங்க எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம், சாரு எங்களோட அனுப்பி வைங்கன்னு சொல்றாங்க. என்ன சாரு உனக்கு வர சம்மதமான்னு கேட்கும்போது, எனக்கு வர ரொம்ப ஆசைதான் அத்தை, கண்டிப்பா நான் வந்தே தீரணும், அப்பதான் மாயாவை அங்கிருந்து வெளியே விரட்ட முடியும். ஆமா சாரு, அவ அவ ஆடுற ஆட்டம் அட்டகாசம் அப்பப்பப்பா ஒன்றும் தாங்க முடியல தெரியுமா? அவகிட்ட என் பையன் மாட்டிக்கிட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தான் தெரியும். ஐயோ பாவம், சமந்தி அம்மாவே இவ்வளவு தூரம் உன்னை கெஞ்சி கூப்பிடுறதுனால நீ போயிட்டு வா சாருங்கிறாங்க மகாலிங்கம். மாமா அந்த நாற்பது லட்சம் என்னாச்சு, அது யார் எடுத்துட்டு போனா, கண்டுபிடிச்சிங்களா, ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேக்குறாங்க பார்வதி. பார்வதி இன்னும் அந்த ஆள் ஆறுனா என் கையில மாட்டல, அவன் மட்டும் மாட்டுனா அவ்வளவுதான் இருக்கு அவனுக்கு. நானே தேடிக்கிட்டு தாமா இருக்கேன், கூடிய சீக்கிரம் எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன், பணத்தோட வரேங்கிறாங்க. சும்மா சும்மா நாற்பது லட்சம் நாற்பது லட்சம்னு கேட்டுட்டே இருக்காளே பார்வதி, காணாம போனா தானே உனக்கு தேடி தர முடியும். அந்த பணம் பாதுகாப்பா பத்திரமா என்கிட்டயே இருக்கு, என்னோட தேவைக்கே அது பத்தாது போல இருக்கு, என்கிட்ட கொடுத்தாச்சல்ல, இனி அது என்னோட பணம், திரும்பி வர வரவே வாய்ப்பில்லை. எப்படியும் பார்வதியை இப்படியே கொஞ்ச நாள் சமாளிச்சிடலாம், அதுக்கப்புறம் மறந்துடுவான்னு நினைச்சிட்டு போறாங்க மகாலிங்கம். பத்மாவும் பார்வதியும் சாரு கிட்ட ஐடியா கொடுத்துட்டு நாங்க முன்னாடி போறோம், நீ பின்னாடியே வாங்கிட்டு போறாங்க. பத்மா பார்வதி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. கொஞ்ச நேரத்துல பின்னாடியே சாருவும் வந்து இறங்குறாங்க. சாரு ரகுராம் வீட்டுக்கு வர்றாங்க.
பத்மாவும் பார்வதியும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அடடா சாரு வா வா வா, இப்பதான் வந்தியா, எப்படி இருக்க அப்படின்னு எல்லாம் நல்லா விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க.
வாமா.
மாயா பாக்குறாங்க, என்ன கையில பெரிய பொட்டியோட வந்திருக்கா, ஒருவேளை இங்கேயே தங்குற மாதிரி வந்திருக்காளா அப்படின்னு பாக்குறாங்க மாயா. சாரு நீ வந்ததை பார்த்தா ரொம்ப டயர்டா வந்திருக்க மாதிரி இருக்கு, போமா அதுவும் அந்த ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கிறாங்க. சீனுவோட ரூமுக்கு போறாங்க சாரு. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.